வணக்கம் நண்பர்களே. கரூர் துயர் சம்பவம் குறித்து CBI தனது விசாரணை செய்து கொண்டிருக்கிறது. அந்த CBI விசாரணையில் நேற்று 10 மணி நேரத்திற்கும் மேலாக தவெகவினுடைய நிர்வாகிகள் நிர்மல், ஆதவ் அர்ஜுனா போன்றோர் விசாரிக்கப்பட்டார்கள். இந்த விசாரணை 10 மணி நேரத்துக்கும் மேலாக விசாரணை நடந்தது. அதனுடைய விவரங்களை நம்மளுடைய சேனல்லே நான் வெளியிட்டிருந்தேன். என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டன, எது முக்கியமாக கேள்விகள் கேட்கப்பட்டது என்பதெல்லாம் நான் அதில் பதிவிட்டிருந்தேன். இன்றைக்கும் விசாரணை தொடர்கிறது. என்ன கேள்விகள் கேட்க போகிறாங்க, இன்றைக்கி என்ன கேள்விகள் கேட்கப்படும்? சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி அவங்க என்ன கேள்வி வைப்பாங்கன்னு என்கிட்ட கேட்டு அவங்க முடிவு பண்ண போகிறதில்ல. இருந்தாலும் எதிர்பார்க்கப்படும் கேள்விகள் என்ன அப்படின்னா, நீங்கள் பாஜகவில் இணைவதற்கான அல்லது NDA கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இதை போய் CBI கேட்பாங்களான்னு நீங்கள் கேட்காதீங்க. மொத்தத்துக்கு அவங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்தா தான் அவங்க என்னென்னு ஒரு முடிவுக்கு வருவாங்கன்றனால அந்த நெருக்கடி கொடுக்கப்படுது. இன்றைக்கி நடக்கிற செஷனில் இவங்களுக்கு வந்து மிக கடுமையான கிடுக்குப்பிடி கேள்விகள் இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த கேள்விகள்லாம் கேட்கப்படும் பொழுது நிர்மல் அண்ட் ஆதவ் அர்ஜுனா இருவரும் எது மாதிரியான ரியாக்ஷன்ஸ் பதிலுரை அளிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த வழக்கு அடுத்த திசை நோக்கி தன்னுடைய வழி பயணத்தை தொடரும். மிக முக்கியமாக ஆதவ் அர்ஜுனாவுடைய மாமனார், மனைவியின் அப்பா, அவருடைய லாட்ரி பிஸ்னஸில் அவர் மீது உள்ள வழக்குகள், ரியல் எஸ்டேட் வழக்குகள், இதெல்லாம் குறித்து கேள்வி கேட்பார்கள். இதற்கும் கரூர் சம்பவத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக முக்கியமாக ஆதவ் அர்ஜுனா தான் இவங்க இந்த கட்சியினுடைய பொருளாதார பலமாக இருக்கிறார். அப்போ அவர்கிட்ட ஏதாவது ஒரு கேள்விகளை கேட்டு தான் அவரை கொஞ்சம் சைக்காலஜிக்கலாக ஒரு இது கொண்டு வர முடியும். உளவியல் ரீதியாக ஒரு அவருடைய எண்ணங்கள் என்னவா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். இந்த பயண திட்டங்களை தீட்டினது பூராமே ஆதவ் அர்ஜுனா தான். ஒப்புதல் கொடுத்தது வேணால் நடிகர் விஜயா இருக்கலாம். இன்னும் அரசியல் படுத்தப்படாத, அரசியல் ரீதியாக முறைப்படுத்தப்படாத ஒரு வழியை நோக்கி தான் தவெக சென்று கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. இன்னைக்கு கூட செங்கோட்டையன் அதில் இணையிறதா சொன்னாங்க. எவ்வளவு பெரிய புத்திசாலித்தனமான முடிவு பாருங்க. கோபிசெட்டிப்பாளையம் பூரா அவர் பின்னாடி நிற்கிற மாதிரியும், அந்த கொங்கு மண்டலமே இவர் பின்னாடி வந்துட்ட மாதிரியும் ஒரு இமேஜ் உருவாக்கணும்னு இன்றைக்கி அவர் நாளைக்கோ நாளை கழிச்சோ அவர் போய் சேர்றாரு தவைக்கால. இப்படி ஒரு செய்தி தான் உருவாகிருக்கு. இப்போ நம்ம இதெல்லாம் வெளியிட்டுட்டோன்றதுனால அவர் வேண்டான்னு சொல்லலாம், இல்லை மறுக்கலாம், அது என்ன வேணாலும் அவர் இது பண்ணலாம். ஆனால் சேர போகிறாரு அல்லது மறைமுக ஆதரவு கொடுப்பார், ஏதோ ஒன்று செய்கிறார். விஜய்க்கு எவ்வளோ பெரிய புத்திசாலித்தனம் பார்த்தீங்களா, செங்கோட்டையெல்லாம் உள்ளே கொண்டு வர்றதுக்கு. தொடர்ந்து பேசுவோம். சேனலை Subscribe பண்ணிக்கங்க.